பிடிங்க சார், பிடிச்சி உள்ளே போடுங்க சார். இந்தியா விட்டு அமெரிக்கா போனால் இந்தியாவை பற்றியே தப்பாக சொல்கிறது, இந்தியாவுக்குள்ளே இருக்கும்போது இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடியவங்களை பற்றி தப்பாக சொல்கிறது. என்ன நடந்ததுன்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? சொல்கிறேன். rahul காந்திக்கு எதிராக பிணையில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட். காங்கிரஸ் கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பற்றி அவதூறு கருத்து என்ன பேசியிருக்கான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜார்க்கண்ட் மாநில நீதிமன்றம் போட்ட உத்தரவு, ஜூன் 26ஆம் தேதிக்குள் நேரில் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்யவும் நீதிமன்றம் ஆணை. இது மாதிரி தான் அதிரடியான நடவடிக்கைகள் நீதிமன்றத்தில் வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன் இந்த மாதிரியான அதிரடி உத்தரவுகள்லாம் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் மேலேயும் வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களில் ஒருத்தங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி இங்கே வந்து காலியே வைக்க முடியாது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்துடலாமா? 2018ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் பேசிய rahul காந்தி அப்போதைய பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா குறித்து தெரிவித்த கருத்துகளுக்கு பாஜகவில் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. அதாவது 2003 குஜராத் கலவரத்தின் பின்னணியில் கொலை வழக்கில் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் ஒருவர் கூட பாஜகவின் தலைவராகலாம், தலைவராக முடியும் அப்படின்னு சொல்லி rahul பேசியிருப்பதாக கூறப்படுது. எனவே rahul காந்தி மீது பாஜக தலைவர் பிரதாப் கட்டியார் தாக்கல் செய்த மனு விசாரிக்கப்பட்டு வந்தது. எனவே பலமுறை சம்மன் அனுப்பியும் rahul காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் rahul காந்தி ஆஜராகவில்லை. இந்நிலையில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரிய rahulஇன் மனுவையும் சாய்பாசா நீதிமன்றம் நிராகரித்தது. மேலும் ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்ட் பிறப்பித்தது. ஜூன் 26ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டது. என்ன இப்படி ஆயிடுச்சு? இப்போதான் ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கே போயிட்டு இவங்க கூட நான் இருக்கிறது, அதாவது காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, rahul காந்தி அவர்கள் கூட இருக்கக்கூடிய புகைப்படத்தை பகிர்ந்து இவங்க கூட இருக்கிறது எனக்கு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி நிம்மதியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தா இவருக்கு அதுக்குள்ள சிக்கல் வந்துருச்சு. எப்பவுமே வைகோவை தான் விமர்சனம் பண்ணுவாங்க, இவங்க போன இடம் இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் போன இடமும் கூடவா இப்படி ஆகிடுது? என்னங்க நடந்துக்கிட்டு இருக்கு? ஏற்கனவே நீங்கள் டெல்லிக்கு போனதே நீங்களும் உங்களோட மகனும் குடும்பமும் சிறைக்கு போயிடக்கூடாது, அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் டெல்லி போயிருக்கிறதா இங்கே எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் போய் கால் வச்ச உடனே rahulக்கு இந்த மாதிரியான ஒரு உத்தரவு வந்திருக்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இதில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். என்ன சொல்லியிருந்தார்? மூணாவது முறை பாஜக ஆட்சி அமைச்சதுன்னா நான் மட்டும் இல்லை, மம்தா பானர்ஜி மட்டும் இல்லை, ஸ்டாலின் அவர்களும் சிறை செல்வார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கோ என்னமோ தெரியலையே.
டெல்லி போன நமது முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போ அந்த புகைப்படத்தை நான் போடுறேன் பாருங்க. அப்போ அவங்க எந்த மொழியில் பேசியிருப்பாங்க அப்படின்றது நானே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இருமொழி கொள்கை தான் நம்ம நாட்டோட இது. தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களுக்கு கண்டிப்பாக அது இருமொழி கொள்கை தான். அதில் ஒன்று என்னென்னா தெலுங்கு, இன்னொன்று தமிழ். அவர் எந்த மொழியில் பேசியிருப்பார்னு எனக்கு தெரியல. ஆனால் மோடி அவர்கள் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, எனக்கு இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் தமிழ்நாட்டில் பிறக்கணும், தமிழ் நான் படிக்கணும், தமிழ் மொழியில் நான் பேசணும்னு ஆசைப்பட்ட நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கே போனாலும், அது ஐநா சபையாக இருந்தாலும் சரிதான், எங்கே போனாலும் யாது முறை யாவரும் கேளீர்னு தமிழில் பேசக்கூடிய ஒருத்தர் தான் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் வந்து தமிழை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போய் உச்சத்தில் வைக்கணுமோ அந்த அளவுக்கு உச்சத்தில் வச்சிட்டு இருக்கார். அதனால் இவர்கிட்ட பேசும்போது நான் நினைக்கிறேன், தமிழ் மீது உள்ள பற்றின் காரணமாக தமிழக முதல்வராக இவர் சென்றிருப்பதால் இவர்கிட்ட தமிழில் தான் பேசியிருப்பார் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஈடிக்கு கிடைத்த இடைக்கால தடை என்பது டாஸ்மார்க் அலுவலகத்தில் தான் விசாரிக்க கூடாதோ தவிர தனிநபரை விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல, அதனால் ரித்திசியோ ஆகாஷ் பாஸ்கரனையோ விசாரிப்பதில் எந்த ஒரு தடையும் இன்னும் அவங்க விதிக்கலை. அதனால் அவங்க எடுத்த ஆதாரத்தையும் இவங்கெல்லாம் கேட்டு பார்த்தாங்க நைஸா, ஐயா கொடுத்துருங்களேன், அப்படியே விட்டுருங்களேன் அப்படி. அதெல்லாம் விட முடியாது, வச்சு செய்யறது செய்யறதா அப்படின்னு சொல்லி விசாரணை மூலியமாக கிடைத்த ஆதாரங்கள், அவங்க தேடுதலில் கிடைத்த ஆதாரங்கள் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது. எல்லாமே மாட்டிக்கிட்டு முழிக்கும்போது கூட நான் என்னதான் கீழே விழுந்து புரண்டாலும் என் மீசையில் மண்ணு ஓட்டலன்ற கதையா துணை முதல்வர் சொல்கிறார், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், தப்பு செய்கிறவர்களே பயப்பட வேண்டும். நாங்கள்லாம் தப்பு செய்யறது இல்லைங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் ஒன்றும் அடிமை ஆட்சி நடத்தலை அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஏங்க வந்து ஃபேண்டில் வந்து மூச்சா போய்கிட்டாங்க உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க? அந்த வீடியோலாம் நாங்கள் பார்த்தோம். சரி, ஏதோ வேர்வையாக இருக்கும் தான் நினச்சோம். ஆனால் உங்கள் கட்சியை சார்ந்த டிஆர் பாலு தான் சொன்னார், இப்படி அங்கே பண்ணுவீங்க, அவர் வந்து பேண்ட்லேயே வந்து மூச்சா போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கட்சியை சார்ந்த டிஆர் பாலு தான் சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இருந்தாலும் அடுத்த தடவை இந்த மாதிரி ஈடிக்கும் பயமில்லை மோடிக்கும் பயமில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆட்களுக்கெல்லாம் டைப்பர் வாங்கி கொடுத்துருங்க, அதை போட்டுக்கிட்டு அவங்க அது மாதிரி வந்து தைரியமாக பேசட்டும். வெளியே போனாலும் வெளியே தெரியாது தலைவரே, அதுக்காக நம்ம நல்லதுக்காக தானே நான் சொல்கிறேன், நம்ம கெட்டு போகிறதுக்கு நான் சொல்லுவேன்னா. வராரு வராரு யாரு வராரு, நம்ம வைகோ தான் வராரு. அவர் என்ன சொல்றாரு, இடி சோதனைக்கு அஞ்ச மாட்டார் ஸ்டாலின் அவர்கள், அமலாக்கத்துறை சோதனைக்கெல்லாம் அஞ்ச மாட்டாருங்க அவரு, அஞ்சா நெஞ்சத்துடன் பணியாற்றி வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். எதையாவது பேச வேண்டும் என்று எதிர்கட்சியினர் வேற வழியே இல்லாம இதை பேசிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ இந்த போட்டோ பாருங்க ஐயா, அவர் எவ்வளோ கம்பீரமா நிற்கிறாரு, அவர் கண்ணில் எவ்வளோ தைரியம், அந்த கம்பீரம், அந்த உடல் பாவனையில் எவ்வளோ கம்பீரம் தெரியுதுன்னு பாருங்களேன். நம்ம நைனாவுக்கு பார்த்தது போதும், ரொம்ப நேரம் பார்த்து கண்ணு வச்சிடாதீங்க. எதுக்கும் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே வந்து முன்னாடி வந்து சுற்றி போட்டிங்களா, ஆரத்திலாம் காட்டினீங்களா, அந்த மாதிரி இந்த துறையை வந்து ஆரத்தி காட்டி சுற்றி போடுங்க.
ஏன்னா கண்ணு வச்சுருப்பாங்க அவரோட தைரியம் வீரத்தெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா 4 முறை போகாதவர் இப்போ போயிருக்கிறாருன்னா அவர் தைரியமாக தான் போயிருக்கிறாரு, வேற எதுவும் காரணம் இல்லை. அவர் வந்தோடனே மறக்காமல் சுற்றி போட்டுருங்க. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா அறிவாலயத்துக்கு சொல்லி அனுப்புங்கப்பா, சுற்றி போட சொல்லி. நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அதுக்கப்புறம் அவர் மாறினார், அவர் உலக நாயகனாக மாறினார். அப்புறம் உலக நாயகன்லாம் வேணான்னு இப்போ சொல்லிட்டாரு. அவர் மக்கள் நீதி மைய தலைவராக மாறினார். இப்போ திரும்ப மூத்த நடிகராகவே மாறிட்டு அவர் வந்து அமைதியாக இருந்தார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஒரு சிலதை மட்டும் எடுத்து வச்சு பேசுவோமே. எல்லாரும் பக்கத்து மாநிலத்தில் பேசுகிற மொழியை முதல்ல கற்றுக்கோங்க, ஹிந்தியை அப்புறம் பார்த்துக்கலாம். எங்கள் மொழி அழிஞ்சு போகாமல் பார்க்க வேண்டியதுதான் எங்கள் கடமை. ஆனால் இதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம். ஏன்னா இதை தான் வந்து தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லுது. நம்ம அண்டை மாநிலத்தில் இருக்கிற மொழிகளை நம்ம கற்றுக்கணும்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. அதையே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஹிந்தியை மட்டும் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், சரி ஓகே அதை அப்புறமா பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? நாம் அனைவரும் திராவிடர்கள். யார் நாம் அனைவரும்? நீங்கள் தான் திராவிடர்கள். திமுக திமுக கூட்டணி மட்டும்தான் திராவிடர்கள். நாங்கள் தமிழர்களுங்க. நீங்கள் வந்து இந்த கல்வெட்டெல்லாம் போய் அழைச்சி விட்டு தமிழர்ன்றதை மாற்றி திராவிடர்கள்னு வைக்கிறதெல்லாம் பாட புத்தகத்தில் சேர்க்கறதெல்லாம் அது உங்களோட வச்சுக்கோங்க. பக்கத்து மாநிலத்துக்கு போங்க, இந்த திராவிட நாடுன்னு சொல்கிறீங்களா, அதில் யாராவது ஒருத்தங்க வந்து நாங்கள் திராவிட நாடுன்னு அவங்க ஏற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு திராவிடம்ன்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு எங்கள் தலையில் மிளகா அரைக்கிற வேலையை இதோட விட்டுருங்க, இதோட நிறுத்திக்கோங்க. குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பேசாதீங்க. ஏன் அப்படின்னா தேட்ரு வேணால் உங்களுக்கு கிடைக்கலாம் இது மாதிரி பேசுறதுனால, ஆனால் ஆடியன்ஸ் படத்துக்கு வரணும் இல்லையா, பணம் டிக்கெட்டுக்கு தரணும் இல்லையா, இதன் மூலியமாக அடுத்து உங்களுக்கு படம் கிடைக்கணும் இல்லையா, நீங்கள் எப்பவும் மூத்த நடிகராக இருக்கணும் இல்லையா? அப்போது கொஞ்சம் இந்த வார்த்தைகள்லாம் தவிர்த்துடுறது உங்கள் நல்லதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ரசிகராக, உங்களோட ரசிகராக நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் தவிர்த்துடுங்க. நான் பேசணும்னு வந்ததே வேற. தான் சொத்தை இப்படி கொடுக்கறதுக்கு யாருக்குமே மனசு வராதுங்க. ஏன்னா உழைச்சி சம்பாதிச்சதுங்க. ஊரடிச்சு உலையில அடிச்சு அடுத்த வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்சதை காப்பாத்துறதுக்கு அவங்க காசையே எடுத்துக்கிட்டு போய் வாதாடுறதை தான் நம்ம நாட்டில் பார்க்குறோம். எனக்கு நமக்கு குறிப்பாக 90s kids எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு நடிகர் யாரு? ஜாக்கி ஜான். ஏய் ஜாக்கி, ஹாய் டோரா. ஓ டோரா இல்லையோ, அந்த பொண்ணு பேர் வேற. அது ஃபுல்லாக இந்த ஜாக்கிக்கு வந்து ட்ரபுள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இவர் வந்து ட்ரபுள்னா பிரச்சனையும் கொடுக்கும், நல்லதும் பண்ணும் அந்த பொண்ணு. அதுவும் நல்ல பொண்ணு தான். அப்புறம் அந்த தாத்தா ஜூமே பேபி ஜூமே பே ஜூமே பேபி அந்த மாதிரி மந்திரத்தெல்லாம் பள்ளி வச்சு போட்டுக்கிட்டு இருப்பார். ரொம்ப மக்களை வந்து மகிழ்ச்ச ஒரு பெரிய கலைஞர். இவரை பற்றி அப்போல்லாம் சொல்வது உண்டு, அது உண்மையானான்னு தெரியல. தாய் கருவிலேயே வந்து ஒரு 12 மாதத்துக்கு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 5 வயசு வரைக்குமா ஏதோ ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இவர் வந்து தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தாராம். ஏன் அப்படின்னா ப்ரூஸ்லி வந்து அவரோட கிக்கை பற்றி நமக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனாராம். இவரை மட்டும் அடிக்கும்போது இவர் வந்து அப்போ என்னன்னா ஒரு துணை நடிகராக இருந்திருக்கிறார். அடிக்கும்போது இவர் கீழே விழுலையாம்.
என்னடா இது, நம்ம அடிக்க எல்லாருமே விழுந்துருவான்னு எல்லாருமே நாக் அவுட் ஆயிடுவான், ஆனால் இவன் மட்டும் நின்றுட்டு இருக்கான்னு பார்க்கும்போது தான் தெரியுது இவர் பெரிய வீரன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான சில இதெல்லாம் இவருக்கு வந்து இயற்கையாகவே அமைஞ்சது அப்படின்னு சொல்லப்படுது. இவர் எந்த அளவுக்கு உலக புகழ் பெற்றவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து இப்போ ஒரு தரமான ஒரு வந்து சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த மனசு யாருக்கெல்லாம் வரும்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நமக்கு வருமான்றது பெரிய கேள்விக்குறி தான். நம்மகிட்ட இருக்கிற 5000 கூட யாருக்கும் கொடுக்க மாட்டோம். மொத்த சொத்தை 10,000க்கு இருந்தனா கூட கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். நாம பார்த்துருப்போம் எப்படியாப்பட்ட தலைவர்களை தான் பேரில் இருந்த சொத்துக்களை வேற யாரும் அனுபவிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வளர்த்த பொண்ணுக்கோ அல்லது நாய்க்கோ அதை வந்து உரிமையாக கொடுத்து என்னோட புள்ள என் பொண்டாட்டி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி அது பேரில் வந்து சொத்துக்கள்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்களே போனதுக்கப்புறம் அந்த சொத்தெல்லாம் வேற யாரோ எடுத்து லவுட்டிக்கிட்டு அவங்க உரிமை கொண்டாடிக்கிட்டு பல கோடி ரூபாயில் காலேஜு பிஸ்னஸ் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இதெல்லாம் அந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர் பாருங்களேன், வாழும்போது இவ்வளோ பெரிய சம்பவத்தை வந்து பண்ணி வச்சிருக்கிறாரு. 3400 கோடி சொத்துக்களை ஏழைக்கு கொடுத்துருக்காருங்க ஜாக்கி ஜான். மனசு வருமா 3400 கோடியை கொடுத்துட்டு சிரிப்போமா நம்ம? நமக்கெல்லாம் கட்சிக்காரங்க பக்கத்து வீட்டுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாலே நம்மளாம் கோவப்படுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், 3400 கோடி மதிப்பிலான தன்னுடைய சொத்தை ஏழை மக்களின் படிப்புக்காகவும் இயற்கை பேரிடர்களுக்காகவும் ஜாக்கி ஜான் வச்சிருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் மூலியமாக நன்கொடையாக கொடுத்திருக்கிறார் ஜாக்கி ஜான். அவர் சொல்றாரு, நான் சிறு வயதில் ஏழ்மையில் தவித்து இருக்கிறேன், அவர்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியும். உதவி செய்யும் போது அவர்கள் படும் சந்தோஷம் என்னையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது என கூறியுள்ளார். இந்த மனசுலாம் யாருக்கும் வராதுங்க. தான் சொத்து 3400 கோடியை தூக்கி கொடுத்துட்டு அது மூலியமா மற்றவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிற மனசு வேற யாருக்குமே வராது. திமுகவில் ஜாம் ஜாம்னு ராஜ் பகதூர் மாதிரி கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருந்தார் பொன்முடி. அவர் என்ன நேரத்தில் அவர் வந்து சில வார்த்தைகள்லாம் வெளிவிட்டாரே தெரில. செய் செய்ன்னு அவருக்கு செஞ்சு அவருக்கு இந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்கணும், நேரம்லாம் எப்படி இருக்குது, கட்டம்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஏன் அப்படின்னா அப்படி இருந்தவர் இந்த பரமபதத்தில் பாம்பு கொத்தி கீழே ரெண்டாவது இதுக்கு வந்த மாதிரி சல்லுன்னு கீழே வந்துட்டார். என்னென்னலாம் நடந்துருச்சு பாருங்க. அமைச்சர் பதவியிலிருந்து போயிட்டார், அமைச்சர் பதவியிலிருந்து போயிட்டார், கட்சி பொறுப்புல இருந்து போயிட்டார். இப்போது அவங்க மாவட்டத்தில் அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரோட ஃபோட்டோ வைக்காமலே அங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பேனர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா திமுகவில் தப்பு செய்யாமல் இருக்கணும்னா அந்த கட்சியே இருக்க முடியாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சையே நாங்கள் வந்து ரசித்து கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் தயாநிதி மாறன். அவர் வந்து மேடையில் சொல்கிறாரு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்செல்லாம் வந்து ட்ரோல் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது, அந்த பேச்செல்லாம் கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது, ஆகச்சிறந்த பேச்சாளர்னா அது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அப்படின்னு சொல்லி அப்படின்லாம் சொல்லி ரொம்ப பாராட்டிகிட்டு இருக்காங்க. கட்சியில் சேர்ப்பாங்க, அப்புறம் அவங்க சரியில்லை அப்படின்னா எல்லா மக்கள் எதிர்ப்பு வருதுன்னா அப்படியே தூக்கி வைப்பாங்க, அப்புறம் திரும்ப கட்சியில் சேர்ப்பாங்க, அப்புறம் வெளியேற்றுவாங்க, திரும்ப கட்சியில் சேர்த்துப்பாங்க. ஆனால் இவருக்கு ஏன் தெரியல, அங்கே என்ன நடந்துருக்குதுன்னு தெரியல. திமுகவில் ஏதோ ஒரு உள்ளழி வேலை பார்க்குறாங்க. ஏன்னா இவரும் தப்பு பண்ணார் தான், இல்லைன்னு சொல்லல. திமுகவே தப்பு பண்ணுற கட்சி தானே, அதில் யாருக்கு இடம்? அந்த தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் கட்சியில் பொறுப்பு. திமுக இளைஞரணி நிர்வாகி இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு? பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கிறாரு, அவரை கட்சியிலிருந்து எடுத்திருக்கீங்க. இதே மாதிரி எல்லாருமே துரைமுருகனாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், அவர் கூட என்ன சொன்னார்? அழகாக இருக்கிற வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னாரு. என்னென்னமோலாம் நடந்துட்டு இருக்கு. கட்சியில் எல்லாருமே பேசுறது உண்டு தான், செய்ய நடவடிக்கைலாம் இருக்குதான். ஆனால் இவருக்கு ரொம்ப மோசமாக ஏதோ கட்டம் கட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க பொன்முடி அவர்களே. சின்னப்ப கணேசன் அவர்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் அவரை வந்து நீங்கள் கூப்பிட மாட்டேன்றீங்க? ஏன் ஒதுக்குறீங்களா? அவர் என்ன தப்பு செஞ்சார் அப்படின்லாம் கேட்குறீங்க. நான்லாம் ஒன்றும் ஒதுக்கலைங்க. அவர் வந்து அண்ணாமலை அவர்களை வந்து மாற்றப்பட்டவுடன் அவர் வந்து சொல்லியிருந்தார், அவரோட சேனலில் சொல்லியிருக்கார். சாமானியன் குரல் அப்படின்னு அவரோட யூடியூப் சேனல் இருக்குது, அதில் போய் பாருங்கள். அதில் அவர் சொல்லியிருப்பார், நான் இனி அரசியல் பேச போவதில்லை. அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டதிலிருந்து அவர் அந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்னோட செயல் திட்டம் இனி இதுதான். என்ன அப்படின்னா, அவர் ஒரு கதை வச்சிருக்கிறாரு, திரைப்படம் எடுக்க போகிறார். அதனால் அந்த வேலையில் அவர் ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால தான் இப்போ அவர் பேசுறதில்ல. நாங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஏதாவது இந்த கண்டென்ட்டாவது பேசிடுங்களேன், அரசியல் தான் பேச மாட்டீங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் தாக்குதலை பற்றியாவது பேசுங்களேன் அப்படின்லாம் கேட்டது உண்டு. அரசியல் இல்லாத கண்டென்ட்லாம் பேசலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டது கூட வந்து அவர் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. பேசுவாரான்னு தெரில. பேசினா நம்ம சேனலில் பேசாமல் வேறு எந்த சேனல்லங்க பேச போகிறாரு? கண்டிப்பாக அவர் பேசும்போது நம்ம சேனலில் வரும், நீங்கள் பாருங்கள். அவர் எடுக்கக்கூடிய திரைப்படம் என்பது ரொம்ப வலிமையான ஒரு கதையை ஆழமாக சொல்லவிருக்கிறது. அது வந்துச்சுன்னா தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையே உண்டாக்கக்கூடும். அந்த படத்துக்காக தான் நானுமே வெயிட்டிங். அதனால் அவர் சீக்கிரம் பண்ணணும்னு சொல்லி நான் அந்த இறைவனையும் உங்ககிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்லதே நடக்கட்டும். நன்றி.